ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராம்கிருஷ்ண ஹரி. சத்சங்கம் வந்து எப்படி நமக்கு ஒரு ஞானம் கொடுக்கறது, ஒரு யதார்த்த ஞானம், ஒரு தெளிவு கொடுக்கறது அப்படின்றத நம்ம அந்த கதைக்கு, நாம்தேவ் மகாராஜோட கதைக்கு முன்னால் ஜஸ்ட் ஒரு 4-5 வரி பேசும்போது நான் சொன்னேன். நம்ம நிறைய சத்சங்கம் வந்து நம்ம அட்டன் பண்ணுறோம். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சகஸ்ரநாமம்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்டில் இருக்கும், நமக்கு அர்த்தமே தெரியாது. அதே மாதிரி அபங்கம் வந்து மராத்தியில் இருக்கும். நிறைய தெலுங்கு கீர்த்தனைகள் வந்து இருக்குது, அர்த்தம் தெரியாது. ஆனாலும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சத்சங்கம் நடக்கிறது, நாம சங்கீர்த்தனம் நடக்கிறது, பாராயணம் நடக்கிறது அப்படின்னா போய் உட்காந்துப்போம். நமக்கு திரும்ப வந்து அந்த இருக்கிற போது நமக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வந்து கிடைக்கும். ஆனால் திரும்ப வந்தோடனே யோசிச்சோன்னா நமக்கு ஒன்றுமே புரியாமல் இருக்கும். ஆனால் நம்ம திரும்ப திரும்ப நம்ம அதே தான் பண்ணுவோம், போவோம், வருவோம், அனுபவிப்போம், சத்சங்கத்தை அனுபவிப்போம். எப்படி வந்து ஒரு ஜலடை எடுத்துட்டேன்னா அதில் ஒரு தண்ணியை முக்கி எடுத்துன்னு போய் நம்ம இன்னொரு ஒரு இடத்துல வச்சோம்னா அதில் தண்ணி இருக்காது, தண்ணி அதில் இருக்காது. அந்த மாதிரி நம்ம எவ்வளோ சத்சங்கம் அட்டன் பண்ணாலும் மைண்டில் வந்து நமக்கு இருக்காது. ஆனால் ஒரு ஒரு தடவையும் அந்த ஜலடையை நம்ம தண்ணியில் முக்கி எடுத்துகிட்டு வந்து இது பண்ணும்போது அந்த ஜலடை வந்து பரிசுத்தம் ஆகிறது, க்ளீன் ஆகிறது, அந்த அழுக்கெல்லாம் போயிடுறது. அதுதான் சத்சங்கம். நமக்கு புரியறதோ புரியலையோ நம்ம அங்கே போயிட்டு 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 வர்றதுனால நமக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கிறது. உள்ளே இருக்கிற அழுக்கு வந்து போகிறதுக்கு சத்சங்கம் வந்து ரொம்ப பெரிய ஒரு பாக்கியமாக, ஒரு பொக்கிஷமாக வந்து இருக்குது. ஸோ நாம்தேவ் மகாராஜோட கதை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அப்படியே வந்து அந்த குழந்தை விளையாடுறது, முக்தாபாய் விளையாடுறது, விளையாட்டு பிடிக்கல நாம்தேவ் மகாராஜுக்கு. விட்டலனை பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணணுன்ட்டு விறு விறு விறுன்னு வரா. வந்து அங்கே வந்து விட்டலன் கிட்ட வந்துடுறா. வந்துட்டு, இங்கே பார், நீ சொன்னேன்னு சொல்லிட்டு தானே நான் போனேன், இப்போ பார்த்தியா நான் எப்படி வந்து நிற்கிறேன் பாரு, என்னெல்லாமோ ஏதோ பாடுறா, அதெல்லாம் சரி, உன் மேலே அபங்கம்லாம் ரொம்ப, நீ இங்கே இருக்க, ஆனால் நான் அங்கே பாட்டு பாடிகிட்டே போனேன் நான், அது மண்டையிலலாம் அடிக்கிறா, என்னது இது அப்படி சொல்லும்போது விட்டலன் சொல்கிறான், நீ போய் அந்த சந்திரபாகா நதிக்கரையோரம் நில்லு, நான் வரேன், ஏன்னா நிறைய பக்தா வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அவளுக்கெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு வரேன் அவளெல்லாம் அப்படின்னும்போது கோவமாக நாம்தேவ் மகாராஜ் வந்து சந்திரபாகா நதிக்கிட்ட வந்து நிற்கிறான். நின்றுட்டு விட்டலன் வருவான் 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 நின்றுட்டுருக்கா, இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு நின்றுட்டுருக்கான். அப்போ ஒரு பிச்சைக்காரன் வரான். அந்த பிச்சைக்காரன் வந்து அப்படியே சுற்றி சுற்றி அங்கேயே வந்துட்டு இருக்கார் நாம்தேவ் மகாராஜ் பக்கத்துலேயே. இப்படி இப்படி அப்படியே கோவம் வருது நாம்தேவ் மகாராஜுக்கு. இங்கே பார், நீ என்ன பண்ணுற இங்கே, சும்மா இங்கே சுற்றிட்டு இருக்க, நீ போ, என்னோட விட்டலன் வரேன்னு சொல்லியிருக்கான், அவனுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நீ வந்து என்னவோ எனக்கு என்னையே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்க, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரனை விரட்டி விட்டுடுறான். உடனே நாம்தேவ் மகாராஜ் வந்து குடு குடுன்னு திரும்ப அந்த கோயிலுக்கு வந்து விட்டலன் கிட்ட வந்து, இங்கே பாரு, நான் எவ்வளோ நேரம் உனக்காக வெயிட் பண்ணுறேன், நீ வரவே இல்லை அப்படின்னு. நான் தான் வந்தேனே, நான் வந்தேன், நீ எங்கேயும் எங்கேயும் குறுக்க முறுக்க நடந்துட்டு இருந்த, நான் தான் பார்த்தேனே அப்படின்னு விட்டலன் சொல்கிறான். உடனே நாம்தேவ் மகாராஜ் வந்து, இங்கே பாரு, நீ என்ன இப்படிலாம் பண்ணுற, பகவானாக இருந்துட்டு பொய்யெல்லாம் வேற சொல்கிற, நான் தான் நின்றுட்டு இருக்கேன்னு சொல்கிறேன், நீ வரவே இல்லை அப்படிங்கும்போது விட்டலன் சொல்கிறான், நான் தான் அங்கே வந்தேனே, நீ கூட என்னை துரத்தி விட்டுட்ட அப்படின்னும் போது நாம்தேவ் மகாராஜ் சொல்கிறாரு, நீ எங்கே வந்த, அந்த பிச்சைக்காரன் தான் எவனோ வந்தான், நான் அவனை தான் துரத்தி விட்டேன் அப்படின்னு. நான் தான் அது அப்படிங்கிறார். சரி சரி நான் திரும்ப போய் நான் வெயிட் பண்ணுறேன், நதிக்கரையிலேயே வெயிட் பண்ணுறேன், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நாம்தேவ் மகாராஜ் போகிறார். போயிட்டு விட்டலன் வருவான், பிச்சைக்காரன் வருவான், பிச்சைக்காரன் வருவான், விட்டலன் வருவான்னு குறுக்க நடுக்க நடந்துன்னு இருக்கா. அப்போது விட்டலன் வந்து வரவே இல்லை. அங்கே பிச்சைக்காரனாகவும் வரல, விட்டலனாகவும் வரல. உடனே வந்துட்டு நாம்தேவ் மகாராஜ்க்கு என்னது இது அப்படின்னு யோசிச்சுட்டு நிற்கிறாரு. அப்போ அந்த ஒரு நாள் நாய் ஒன்று அந்த கிண்ணம் தூக்கிட்டு ஓடிது இல்லையா, அந்த நெய்வேத்தியத்தை, அந்த நாய் வர்றது வந்து நாம்தேவ் மகாராஜ் கிட்டேயே இப்படி இப்படி சுற்றுறது. அவர் உடனே விரட்டுறாரு, நீ போ, இங்கே பாரு என் கையில் நெய்வேத்தியம் கூட எதுவுமே இல்லை, எதுவும் எந்த கிண்ணியும் என்கிட்ட இல்லை, நீ பிடுங்கிறதுக்கு, நீ போ போன்னு துரத்துறாரு. உடனே அது போக மாட்டேங்கிறது, திரும்ப அங்கேயே சுற்றி சுற்றி வர்றது. நாம்தேவ் மகாராஜுக்கு பயங்கர கோபமாயிடுறது. விறு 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 விறுன்னு இதுக்கு விட்டலன் கிட்ட வர்றார். இங்கே பாரு, நீ என்ன இப்படிலாம் பண்ணுற, நீயும் வரல பிச்சைக்காரனும் வரல, நான் பார்த்துட்டே இருந்தேன் அப்படின்னும் போது நான் தான் வந்தனே, விறுவிறுன்னு உன் பின்னாடியே கூட நான் ஓடி வந்தனே, அப்படி நீ எங்கே வந்த, அந்த நாய் தானே வந்தது அப்படின்னும் போது உடனே விட்டலன் சொல்கிறான், நாய் தான் நான் அப்படின்னு. உடனே நாம்தேவ் மகாராஜுக்கு புரிய ஆரம்பிக்கிறது, இங்கே கை கட்டிட்டு நிற்கிற விட்டலன் தான் நம்ம விட்டலன் நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் எல்லா ஜீவராசியும் எல்லாவுமா நீ தான் இருக்கியா அப்படின்னு நாம்தேவ் மகாராஜுக்கு புரிய ஆரம்பிக்கிறது. உடனே விட்டலன் தரிசனம் காட்டுறான். காட்டிட்டு சொல்கிறான், உனக்கு இன்னும் ஞானம் வந்து வரணும், நீ அந்த யாத்திரையை வந்து நீ கண்டினியூ பண்ணு, நீ அங்கே போ, நிறைய அனுபவங்கள் உனக்கு கிடைக்கும், பக்தியோடு சேர்ந்து அந்த ஞானம் கிடைச்சாதான் நீ திரும்ப இந்த ஜென்மாவை விட்டுட்டு நீ என்கிட்ட வர முடியும் அப்படின்னு விட்டலன் வந்து சொல்கிறான். உடனே அந்த யாத்திரைக்கு வந்து விறுவிறுன்னு போகிறார் நாம்தேவ் மகாராஜ். நாளைக்கு நம்ம பார்ப்போம் அந்த யாத்திரையில் என்னெல்லாம் அனுபவங்கள் வந்து நாம்தேவ் மகாராஜ்க்கு கிடைக்கிறது அப்படின்றது. ராம்கிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே.